ஓம் ஸ்ரீ குருபியோ நமக. இன்னைக்கு சௌந்தர்யலஹரியில் 58வது ஸ்லோகம் பார்க்க போகிறோம். அராலம் தே பாலயுகலம் அகராஜன்ய தனையே. இந்த ஸ்லோகத்தில் பகவத் பாதாள் வந்து அம்பாளை எப்படி சொல்லியிருக்காருன்னு, இந்த கண்ணுக்கும் காதுக்கும் இடையில போகிற இந்த கண்ணங்களை, உன்னுடைய அந்த கண்ணங்களை நினைச்சாலே, தியானம் பண்ணாலே, அதை நினைச்சு தியானம் பண்ணாலே ஆகாத காரியங்களும் உண்டோ அப்படிங்கிறத சொல்லியிருக்கா. இது எப்படி அப்படின்னா, இப்போ ஒரு ஜாதகத்தில் வந்து சந்திரன் சுக்கிரன் நினைவோ செவ்வாய் சுக்கிரன் நினைவோ பார்வையோ சேர்க்கையோ அந்த மாதிரி இருக்கும்போதும் கூட, அதுக்கப்புறம் ஒரு ஜாதகத்தில் 2ஆம் இடத்தை பலப்படுத்தணும்னாலும் இந்த ஸ்லோகத்தை அவள் எடுத்து சொல்லும்போது இந்த பலன் வந்து அவளுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். அந்த கிரகங்களுக்கு உண்டானதும் அந்த இடத்துக்கு உண்டான பலன் வந்து பலப்படுத்தி அவளுக்கு வந்து பூரண அருள் கிடைக்குங்கிறது சொல்லப்பட்டிருக்கு. ஒன்று. இது எப்படி அப்படின்னா வந்து, ஒரு காரியம் அவள் எடுத்து பண்ணுறா, ஒரு தொழில் பண்ணுறா, இல்லை ஒரு வேலைக்கு போகிறா, போகிற இடத்துல பேசணும், நின்று பார்க்கணும், ஒரு வீட்டில் ஒரு நிர்வாகம் பண்ணுறா, எந்த இடத்துல போனாலும் ஒரு தலைமை தாங்குறா அப்படின்னு அவளோட புகழ், செல்வாக்கு, சொல்வாக்கு இதெல்லாம் வந்து நிலைச்சி நிற்கும். அங்கே அவளுக்கு பேரும் புகழையும் தரும். இன்னொன்று, எந்த வியாதியாக இருந்தாலும் அந்த வியாதியை குணப்படுத்தக்கூடிய தன்மை இந்த ஸ்லோகத்தில் இருக்குன்னு சொல்லியிருக்கா அப்படிங்கிறது ஒன்று. இந்த ஸ்லோகத்தை வந்து எப்படியெல்லாம் பாராயணம் பண்ணலாம், ஒரு மண்டலம் அவளுக்கு தகுந்த மாதிரி ஒரு நாளைக்கு 24 தடவை குறைஞ்சபட்சம் சொல்லலாம். நான் வந்து சொல்கிறதே குறைச்சி சொல்கிறேன். அதுவும் முடியலன்னா ஒரு 4 தடவையாவது சொல்லலாம், ஒரு 20 தடவை சொல்லலாம், 21 தடவை சொல்லலாம். இந்த மாதிரி இந்த ஸ்லோகத்தை நீங்கள் ஒரு கால அளவு வந்து வகுத்துண்டு தொடர்ந்தாப்புல சொல்லிகிட்டே வந்து தேன் சித்ரான்னம், சித்ரான்னம்ங்கிறது இந்த எலுமிச்சம்பழ சாதம், தேங்காய் சாதம், இந்த மாதிரி நைவேத்தியம் பண்ணிட்டு அதை தானும் எடுத்துக்கும் போது இந்த மேல் சொன்ன பலன் எல்லாமே வந்து அவளுக்கு சிறப்பாக அனுகூலமாக பண்ணி தரக்கூடிய ஸ்லோகம் தான் இந்த ஸ்லோகம். இதை நீங்கள் வந்து பாராயணம் பண்ணி பாருங்க. ஒரு காரியம் நடக்கணும், ஒரு ஜெயம் கிடைக்கணும், தான் போய் நிற்கிற இடம் வந்து செல்வாக்காக இருக்கணும், சொல்கிற வாக்கு வந்து அங்கே நினச்சி நிற்கணும் அப்படின்னு நினைக்கிறவாளும் சரி, எந்த வியாதியாக இருந்தாலும் அந்த வியாதியை வந்து குணப்படுத்தக்கூடிய தன்மை. இப்போ இன்றைக்கி போய் ஒரு ஸ்கேன் எடுக்கிறேன்னா அதில் ரிப்போர்ட் என்ன வருதோ இந்த ஸ்லோகத்தை சொல்லிட்டு ஒரு 10 நாள் கழிச்சு 15 நாள் கழிச்சு போய் அந்த ஸ்கேன் திருப்பி பண்ணி பாருங்க, நிச்சயமாக அதில் வந்து ஒரு மாறுதல் இருக்கும். அந்த சொல்லியிருக்கிற இது வந்து மாறுபட்டு இருக்கும், அது அவளுக்கு அனுகூலமாக இருக்கும் அப்படிங்கிறது தான் வந்து இந்த ஸ்லோகத்தை சொல்லியிருக்கா. இதை நீங்கள் வந்து பாராயணம் பண்ணி பாருங்க, நிச்சயமாக நல்ல பலன் உண்டு. மேற்கொண்டு அடுத்த ஸ்லோகத்தில் நம்ம பார்க்கலாம்.